அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இலங்கையை விட்டு வெளியேறுகின்றது இந்தியா என்ற ஒரு அதிரடி செய்தியானது வெளியாகி இருக்கின்றது. இதனால் இலங்கைக்கு மிக பெரும் நெருக்கடிகள் ஏற்பட போகின்றது என்ற அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியை இப்போது ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். எனவே மிக விரைவிலே ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுக்கான பயணம் ஒன்றை மேற்கொள்ளலாம் என்றும், இது இலங்கையினுடைய அரசியலை சில வேளைகளில் மாற்றத்திலே மாற்றம் கொண்டு வரும் இலங்கையினுடைய அரசியலிலே என்ற அடிப்படையிலே பலரும் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இலங்கை வரலாற்றிலே முதல் முறையாக சீனாவினுடைய மிக மிக முக்கியமான ஒரு அமைச்சர் ஒருவர் இலங்கைக்கான பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். இன்னும் மூன்று நாட்களில் இந்த பயணம் இடம்பெறப் போவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பயணத்தினால் இலங்கையினுடைய பூகோள அரசியல் தன்மையானது மாறிப்போகும் என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்தை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். இந்த Anura Kumara Dissanayake அரசாங்கமானது வந்தது முதல் கொண்டே இப்போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு நிலையானது கொஞ்சம் விரிசல் காண ஆரம்பித்திருக்கின்றதோ என்ற ஒரு கேள்வி பலராலும் எழுப்பப்பட ஆரம்பித்திருக்கின்றது. சீனாவோடு அதிகம் நெருக்கம் காட்டுகின்றார்களோ என்ற கேள்வியும் எழுப்பப்படுகின்ற போது இந்த அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், நாங்கள் அப்படியான வேலையொன்றையும் செய்யவில்லை, மாறாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நாங்கள் அதாவது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவை பேணுகின்றோம், அத்தோடு சீனாவோடும் நாங்கள் ஒரே அளவாகத்தான் இருக்கின்றோமே ஒழிய யாருக்கும் நாங்கள் மிக முக்கியத்தன்மை கொடுக்கவில்லை என்பதைத்தான் இந்த அரசு சொல்லி வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்தியாவுடைய முதலீடுகள் இலங்கையை விட்டு வெளியேறுகின்றது என்ற அடிப்படையிலே போது ரணில் விக்ரமசிங்க ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த அதானியினுடைய ஒரு பில்லியன் டாலர்கள் வரையிலான அந்த முதலீடானது, காற்றாலை மின் உற்பத்தி திட்ட முதலீடானது இலங்கையை விட்டு வெளியேறுகின்றது என்ற கருத்தானது நிலை வருகின்றது. இந்த விடயத்தை முதலீட்டு அதிகார சபைக்கு இந்த அதானி குழுமம், அதானி கிரீன் கிரீன் எனர்ஜி நிறுவனமானது குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நாங்கள் இலங்கையை விட்டு வெளியேறுகின்றோம் திட்டங்களிலே இருந்து என்று. காரணம், எங்களுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது, நாங்கள் முதலீட்டினுடைய முதல் பாக நிதியையும் செலவழித்து விட்டோம். ஆனால் ஆனால் இன்னும் கட்டுமானங்களை கட்டுவதற்கு அல்லது திட்டங்களை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கான அனுமதி இன்னும் வழங்கப்படவில்லை. அத்தோடு உயர் நீதிமன்றத்திலும் வழக்கு நிலுவையிலே இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அதானி நிறுவனம் இதை தெரிவித்து வெளியேறுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயத்தை இப்போது ரணில் விக்ரமசிங்க தரப்பு குறிப்பிட்டிருக்கிறார்கள். வெறுமனே நாங்கள் இதனை அதானி நிறுவனம் என்று கொள்ள முடியாது, மாறாக இந்தியா தான் இலங்கையை விட்டு வெளியேறுகின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய இந்த அரசினுடைய சில செயற்பாடுகளினால் இந்தியா கொஞ்சம் கோபம் கொண்டிருக்கின்றது அல்லது இலங்கையோடு கொஞ்சம் கசப்புணர்வு இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்ற தகவலை தெரிவித்திருக்கின்றார். அதோடு மிக விரைவிலே அதுவும் இந்தியாவுடைய இந்த அதாவது இந்தியாவுடைய வெளி விலகலானது இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்த போகின்றது என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கின்றார். அதே போன்றுதான் பாராளுமன்றத்துக்குள்ளே கூட சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த முதலீட்டாளர்களை கைவிட்டு விட்டு இலங்கை என்ன செய்ய போகின்றது, மீண்டும் கடன் மறுசீரமைப்பை செய்ய முடியுமா, எனவே இதற்கு அதிகமான பணம் தேவைப்படுகின்றது, எனவே இந்த முதலீட்டாளர்கள் இலங்கையை விட்டு வெளியேறினால் நிச்சயமாக இலங்கைக்கு ஆபத்து ஏற்படும் என்ற அடிப்படையிலே இந்த சஜித் பிரேமதாசவும் அதே கருத்தியலை தான் தெரிவித்திருக்கின்றார். எனவே அவர்கள் எல்லோரும் சொல்வது இந்த அதானி குழுமத்தினுடைய வெளியேற்றத்தை தான். அப்படி இருக்கின்ற போதுதான் எதிர்வருகின்ற சனிக்கிழமை இருபத்தி ஓராம் திகதி ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் ஒரு பயணமாக இப்போது இந்தியாவுக்கு பயணத்தை மேற்கொள்வார் என்றும், இந்த பயணத்தின் போது மிக முக்கியமான அதிகாரிகளை சந்திப்பார் என்றும், அதுவும் இந்த நரேந்திர மோடி அவர்கள், இந்தியாவுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்களையும் ரணில் விக்ரமசிங்கே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தப்படலாம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே எந்த விதமான பதவி நிலைகளிலும் இல்லை. ஆனால் வெறும் ஒரு ஆறு மாத கால இடைவெளி, இன்னும் ஆறு மாதங்கள் கூட ஆகவில்லை, நான்கு மாத கால இடைவெளிக்குள்ளே மூன்று முறை இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொண்டு வந்துவிட்டார். இது மூன்றாவது முறையான பயணமாக இருக்கும். எனவே இதற்கு முன்னர் பதினைந்து நாட்கள் கூட இந்தியாவிலே அவர் தங்கியிருந்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றது. எனவே இந்தியாவோடு மிக நெருக்கம் காட்டுகின்ற ஒருவராக ரணில் விக்ரமசிங்கே இருக்கின்றார். அத்தோடு முன்னாள் ஜனாதிபதிகளை யாருமே அந்த ஜனாதிபதி பதவியிலும் தூக்கி எறியப்பட்ட பின்னர் வேறு எந்த ஒரு நாடும் அவர்களை அழைத்து தங்களுடைய நாட்டிலே சில கலந்துரையாடல்களை மேற்கொண்டதில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்கே அவருடைய நிலை அப்படி அல்ல, மாறாக இந்தியா அழைக்கின்றது. ஏன் இப்போது கூட ஓமான் நாட்டிலே இடம்பெறுகின்ற இந்த கடல் சார்ந்த பாதுகாப்பு தொடர்பான ஒரு மிக முக்கியமான ஒரு கலந்துரையாடலிலே இப்போது ஈடுபட்டு வருவதாகவும் அதிலே உரையாற்றி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே எதிர்வருகின்ற சனிக்கிழமை இந்தியாவுக்கான பயணத்தை ரணில் விக்ரமசிங்கே மேற்கொள்ளப் போகின்றார். இந்த சந்திப்பானது, இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்கிற இந்த சந்திப்பானது இலங்கை இந்திய நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதனுடைய ஒரு அங்கமாக இருக்கும் என்று பலரும் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது சந்தோஷ் ஜா அவர்கள், அதுவும் ஜேவிபி இந்த மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற டில்வின் சில்வா அவர்களை சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பானது அதானி நிறுவனம் வெளியேற போகின்றோம் என்று குறிப்பிட்டதன் பின்னர் இடம்பெற்றிருப்பது கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. அத்தோடு எரிசக்தி அமைச்சரோடு சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த சந்திப்பும் அதானி நிறுவனம் வெளியேற போகின்றோம் என்று குறிப்பிட்ட பின்னர் இடம்பெறுவது இன்னும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. காரணம், இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே எப்படி எரி எரிசக்தியை நாங்கள் பரிமாறிக்கொள்வது அல்லது இலங்கையினுடைய எரிசக்தி வளத்தை எப்படி பயன்படுத்திக் கொள்வது இலங்கைக்குள்ளே என்ற அடிப்படையிலே பேச்சுக்கள் இடம்பெற்றதாகவும் பலதரப்பட்ட விடயங்கள் இந்தியாவுக்கும் இலங்கை அதாவது சந்தோஷ் ஜா அவர்களுக்கும் இடையில், இந்தியாவுடைய இலங்கைக்கான உயர்ஸ்தானிகரான சந்தோஷ் ஜா அவர்களுக்கும் இந்த எரிசக்தி அமைச்சருக்கும் இடையிலே இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு இந்த சந்தோஷ் ஜா அவர்கள் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருந்தார், நாமல் ராஜபக்சவை சந்தித்திருந்தார். இப்போது டில்வின் அதாவது டில்வின் சில்வா என்று சொல்லப்படுகின்ற ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளரை சந்தித்திருக்கின்றார். அத்தோடு இப்போது எரிசக்தி அமைச்சரையும் சந்தித்திருக்கின்ற விடயம் இன்னும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் சீனாவினுடைய நல்லிணக்கம் மற்றும் இன விவகாரங்களுக்கான அமைச்சர், அதுவும் இலங்கையினுடைய வரலாற்றிலே முதல் முறையாக இலங்கைக்கு வருகை தருகின்றார். அதுவும் யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றார் என்பது மிக மிக கவனத்தை ஈர்த்த விடயமாக இருக்கின்றது. இதுவரை காலமுமே இலங்கையினுடைய இலங்கையில் இடம்பெற்ற உள்ள உள்நாட்டு மோதல்கள், இனப்பிரச்சனைகள் என்று அத்தனை விடயத்திலுமே தலையிட்டுக் கொண்டிருந்தது இந்தியா தான். இந்தியா தான் சில நகர்வுகளை முன்னெடுத்திருந்தார்கள். இலங்கையுடைய இலங்கையினுடைய அரசியலமைப்பிலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை கூட கூட உண்டே உள்ளே கொண்டு வந்திருந்தார்கள். அதோடு சில இந்த விடுதலை போராட்டத்திலே சில முக்கியமான பங்கினை வகித்திருந்ததும் விடுதலை போராட்டத்தினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்ததும் இந்தியா என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற போது முதல் முறையாக இப்போது சீனா உள்ளே வருகின்றது என்பது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எதிர்வருகின்ற புதன்கிழமை, அதாவது இன்னும் மூன்று நாட்களிலே சீனாவினுடைய நல்லிணக்கம் மற்றும் இன விவகாரங்களுக்கான அமைச்சர், அதுவும் சீனாவுடைய ஜனாதிபதியினுடைய வலது கை என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் இலங்கைக்கான பயணத்தை மேற்கொள்கின்றார். ஐந்து நாள் பயணம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகின்றார். அதுவும் உலகிலேயே அதிகமான மொழி பேசப்படுகின்ற நாடு சீனா, உலகிலேயே அதிகமான இனம் வாழ்கின்ற நாடு சீனா. ஆனாலும் ஒரே ஒரு சீன மக்கள் குடியரசு என்ற ஒரு தேசியவாதத்திற்குள்ளே அவர்கள் இருக்கின்றார்கள். உண்மையிலே சீனாவை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது திபெத் பிரச்சனை இருக்கின்றது, இன்னும் பல பிரச்சனைகள், பத்தொன்பது மாகாணங்களினுடைய பிரச்சனைகள் இருக்கின்றது. இருந்தாலும் அவை அத்தனையும் சமாளித்துக் கொண்டு ஒரே குடையின் கீழ் சீனா, அதாவது மக்கள் சீன மக்கள் குடியரசு என்று நிறுவப்பட்டிருக்கின்றது. இதற்கு பொறுப்பாக இருக்கின்ற இவற்றையெல்லாம் அவதானித்துக் கொண்டிருக்கின்ற சிறுபான்மை இனம் சார்ந்த விடயங்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்ற நல்லிணக்கம் மற்றும் இன விவகார அமைச்சர் தான் இப்போது இலங்கைக்கு வரப்போகின்றார் என்பது கொஞ்சம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இவர் ஐந்து நாள் பயணத்தை மேற்கொண்டு கொழும்பு மற்றும் பேராதனை மற்றும் யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொள்வார் என்றும், இதன் போது இங்கே இடம்பெறுகின்ற சிறுபான்மையினர்களுடைய பிரச்சனைகள், சிறுபான்மையினருடைய கோரிக்கை சார்ந்தும் இங்கே இடம்பெற்ற இனப்பிரச்சனைக்கான தீர்வு சார்ந்தும் கலந்துரையாடப்படும் என்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது ஒரு மிக முக்கியமான பங்கினை வகிக்கின்றது. காரணம், இதுவரை காலமும் இந்த விடயத்திலே தலையிட்டுக் கொண்டிருந்தது இந்தியா தான். இப்போது புரிதொரு நாடு தலையிடப் போகின்றது சீனா என்பது இந்தியாவுக்கு இது எந்த அளவிற்கு ஏற்புடையதோ என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. இலங்கையினுடைய அரசியலிலே இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலாம். காரணம், இந்தியா இதில் எப்படியான நிலையை கொள்ளப் போகின்றது? ஒருவேளை இந்தியா இந்த நிலையை கொள்வதனால் சில வேளைகளிலே மேற்குலக நாடுகளுடனான தொடர்புகள் ஏற்படுமா? இந்த தொடர்புகளினால் குறிப்பாக சீனாவை எதிர்க்கின்றோம் என்ற போர்வையிலே நாங்கள் இந்தியாவோடு இணைய தயார் என்று எப்போதே சொல்லிவிட்டார்கள் அமெரிக்கா. இந்த விடயத்திலே இவர்கள் இருவரும் ஒன்றாக இணைவார்களா என்றெல்லாம் பலதரப்பட்ட கேள்விகள் எழுப்பப்படுகின்ற போதுதான் சீனாவினுடைய நல்லிணக்கம் மற்றும் இன விவகாரங்கள் அமைச்சர் எதிர்வருகின்ற பதிமூன்றாம் தேதி இலங்கைக்கான பயணத்தை மேற்கொண்டு ஐந்து நாள் சந்திப்பை இலங்கையிலே மேற்கொள்ளப் போகின்றார், யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றார் என்ற செய்தியும் மிகப்பெரிய ஒரு செய்தியாகவே மாறியிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து நான் பார்க்க வேண்டும் இலங்கைக்குள்ளே எப்படியான விடயங்கள் இடம்பெறப் போகின்றது என்பதை. அதிலே நாங்கள் ஒன்றை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த விடயத்தை தமிழர்கள் தரப்பு எப்படி கையாளப் போகின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். காரணம், இதுவரை காலமும் இல்லாத அளவிலே சீனா இறங்கி வருகின்றார்கள். எனவே இதையும் தமிழ் தரப்பு எப்படி கையாள்வார்கள் என்பதிலே ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது. அல்லது தட்டி கழிப்பார்கள் அல்லது ஏற்றுக்கொள்வார்கள். அநேகமாக தட்டி கழிப்பதற்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமாக இருக்கின்றது.
அதாவது எங்களுக்கு இந்த சீனாவினுடைய தலையீடு வேண்டாம் என்று தமிழ் தரப்பு சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை, அல்லது இதை பிரயோசனமாக பயன்படுத்தி எங்களுக்கான தீர்வு திட்டத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.